இந்த தொடர் மழையில் வந்து தண்ணி நிற்காம அந்தந்த கட்டடங்கள்லையோ தோட்டங்கள்லையோ அங்கங்கே பெய்கிற நீர் அங்கங்கேயே உறிஞ்சி வச்சோம்னா பெருவெள்ளம் வராது. ஏன்னா சென்னை நகரத்தில் மேடு பள்ளம் எங்கே இருந்தாலும் அங்கங்கே பெய்கிற நீர் அங்கங்கேயே பூமி குடிச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கான ச ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்தியிருந்தோம். ரெண்டு மூணு முன்மாதிரி, தோட்டங்களுக்கு ஒரு முன்மாதிரி, இந்த க தொழிற்சாலை அலுவலகங்கள் வீடுகளுக்கு முன்மாதிரி ஏற்படுத்தணும்னு சொல்கிறோம். எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி இந்த செவ்வக வடிவமான பைப்பை போட்டு இதில் வந்து நல்லா ஒரு எட்டு அடி அளவுக்கு ஆழத்தில் நெ நடுவில் நல்லா வெட்டிடும். அது உள்ளேருந்து இரவு பகல் எல்லாம் வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். இதை சுற்றிலும் இந்த மாதிரி மண்ணை போட்டோம். அப்போ இந்த தோட்டம் பூரா தண்ணி நின்னாலும் ஒரு எட்டு அடி ஆழத்துக்கு தண்ணீர் வந்து உள்ளே இறங்கிட்டே இருக்கும். வெளி தோட்டத்துலேருந்தோ வெளி கட்டடத்துலேருந்தோ இது உள்ளே தண்ணி வராது. இந்த கட்டடத்தை சுற்றி எவ்வளோ மழை பெஞ்சாலும் அதை இந்த கட்டடத்துக்குள்ளே உள்ள வெற்றிடமே உறிஞ்சுகிற அளவுக்கு அமைப்பை ஏற்படுத்தியிருந்தோம். அதுக்கு இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே பதிவுகள் பார்த்துருப்பீங்க. இது மூன்றாவது மாதம், சரியா? அதாவது மூன்றாவது மாதத்தில் இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து குழி. பொதுவாக நம்ம சென்னையில் வந்து மழைநீர் சேகரிப்புனா என்ன செய்யணும்னா, நேரடியாக ஒரு பைப்பு போட்டு பைப்பு வழியாக பெய்கிற நீரை கொண்டு வரோம். அந்த மாதிரி இது உள்ள நேரடியாக தண்ணி கொண்டு போனால் இந்த பைப்பு எவ்வளோ ஆழம் இருக்கோ அந்த ஆழத்துக்கு தண்ணீர் போய் அப்படியே உடனே பக்கவாட்டில் பரவி பூமி உறிஞ்சுகிற அமைப்பை க குறைச்சிரும். அது பூமி உறிஞ்சுகிற அமைப்பை குறைச்சிரும். அது மாதிரி இல்லாமல் பூமி உறிஞ்சணும்னா இந்த பைப்பு முழுசாக வெற்றிடமாகவே தான் இருக்கணும். பாக்கி இடமெல்லாம் தண்ணீரை உறிஞ்சணும். இந்த வெற்றிடத்து வழியாக காற்று வெளியேறிக்கிட்டே இருக்கணும். அப்போ இது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி அமைப்பாக தான் நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இதில் என்ன தப்பு நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலத்தில் இதில் பாருங்கள், தரை மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு அடி ரெண்டரை அடி வரை மண்ணை சேர்த்து விட்டுருக்கோம். தோட்டத்தில் ரெண்டு அடி தண்ணி நின்னாலும் இந்த பைப்பு உள்ள இந்த வெற்றிடத்து உள்ள இந்த குழாய் உள்ள தண்ணீரே போகக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி தண்ணி உள்ளே போனால் தண்ணீர் உள்ளே போய் படந்துடும். இந்த தரை மட்டத்தில் படந்துடும். இந்த எட்டு இந்த எட்டு அடி மட்டத்தில் படந்ததுன்னா பூமி நீர் உறிஞ்சுற அமைப்பை இழந்துரும். ஒரே இடத்துல மொத்தமாக தண்ணீர் சேர்ந்துரும். அதை மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும், இந்த மாதிரி பாதிப்புகள் இடையில வந்துடும்.
ஆ, நம்ம வேலை நம்ம தொடர் போட்டோம்ல, அந்த இதெல்லாம் மண்ணெல்லாம் இறங்கிடுச்சு.
இந்த மாதிரி இந்த பைப்பை சுற்றி நம்ம ம மண்ணு போட்டிருக்கோம் பாருங்க, அது சமயத்தில் இந்த மாதிரி இடிஞ்சு விழுந்துரும்.
மண்ணெல்லாம் இறங்கிடுச்சு.
இந்த மாதிரி விழும்போது மழை காலத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்த்து இந்த மாதிரி இது உள்ள தண்ணி இறங்குச்சுன்னா நேரடியாக பைப்போட ஆழத்துக்கு தண்ணி போய் இப்படி தோட்டம் பூரா தண்ணீராக படந்துரும்.
போடணும். கொஞ்சம் நாளைக்கு ஃப்ரீயாக இருங்க.
இந்த மாதிரி படந்ததுன்னா தோட்டம் நீர் உறிஞ்சிக்கிற திறனை இழ இழந்துட்டு எல்லா தண்ணியும் தோட்டத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஓடி வந்து இங்கே நுழைஞ்சிரும்.
நாளைக்கு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கியா? நாளைக்கு ஃப்ரீயாக அதையும் பிளான் பண்ணி
சரியா? இந்த மாதிரி நுழைய அனுமதிக்கவே கூடாது. அதனால கண்டிப்பா பார்த்து மழைக்காலத்துக்கு முன்னாடி வரையில தண்ணீர் உள்ளே இறங்காம இந்த அமைப்பை சரியா சரிவர பராமரிக்கணும்.
அதுக்கப்புறம் நாளைக்கு நான் வந்து மண்ணு போட்டலாம் போடுறேன். இது மண்ணு
விரும்புறவங்க இங்க வந்து பார்த்து சரியா செய்ய விரும்புறவங்க அல்லது தான் வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ தன்னுடைய கட்டடங்கள்லேயோ தன்னுடைய தோட்டத்திலேயோ எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணீர் வந்து நிற்கவே கூடாது. தண்ணீரால தனக்கு வெள்ள பாதிப்பு ஏற்படக்கூடாது. அது போலவே அந்த நீரெல்லாம் சேமிக்கப்படுதுன்னா கோடையில நீர் பஞ்சமே வராது, உப்பு நீர் நல்ல நீரா மாறும். இப்படிங்கிற அடிப்படையில எல்லா காரணத்தையும் வச்சுதான் அந்த வேலையை செய்யறோம். விரும்புகிற நண்பர்கள் நேராக வந்து பார்த்துக்கோங்க. இந்த தவறு நடக்காம பார்த்துக்கணும். இந்த மாதிரி பைப்பு ஓரமா பள்ளம் ஏற்படவே கூடாது. இந்த மாதிரி மழைக்காலத்துல கூட இந்த மேடு மேடாவே இருக்கணும். பாக்கி தோட்டத்துல எங்க தண்ணி நின்னாலும் இந்த பைப்பு ஓரமா தண்ணி நிற்கவே கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அப்பதான் இது உள்ள இருக்கிற வெற்றிடம் வெற்றிடமாவே இருக்கும். பாக்கி இடத்த வழியா நீர் உள்ள போய் தோட்டம் முழுசா நீர் உறிஞ்சும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் உறிஞ்சிக்கிற அமைப்பா அப்பதான் மாறும் இது. சரியா? இந்த தவறு நடக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இன்னைக்கு தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது போட்டு மூணு மாசம் ஆகுது, இது வரைக்கும் நடக்கல. நேற்று நல்ல கடுமையான மழை பெஞ்சுது. பெருமழை பெஞ்ச உடனே அது ஓரமா போட்டிருந்த மண் எல்லாமே, ஏன்னா தோண்டிட்டு வச்சோம், பளபளப்பான மண்ணை போட்டிருந்தோம் ஓரமா, அதனால அது அப்படியே இடிஞ்சு உள்ளே அடங்கிடுச்சு. சரியா? இந்த ஆடு நல்லா செட் ஆயிட்டுன்னா நிறைய மண்ணை மீண்டும் மீண்டும் போட்டு சரி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அது வழியா தண்ணீர் உள்ள போகவே போகாது. அதை வந்து நம்ம பார்த்து சரியா செய்ய கற்றுக்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.